சில பேர்கள் தோற்றவர்களை பார்த்து கைகொட்டி சிரிப்பார்கள். தோற்றவுடன் நீங்கள் செய்ததெல்லாம் வீண் என்று சொல்லுவார்கள். ஆனால் என் அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன், தோற்றதெல்லாம் ஜெயிப்பதற்கான ஒரு அனுபவ பாடம் என்று நான் அழகாக சொல்லுவேன். இந்த வாழ்க்கையிலே இங்கே நடக்கக்கூடிய நிகழ்விலே எந்த ஒரு நிகழ்வும் ஒரு காரணத்தை முன்னிட்டே நடக்கின்றன. ஆதலால் இங்கே தோல்வி என்பது வெற்றியிற்கான ஒரு முதல் படியாகும். தோற்றவர்களையும் பாராட்டுங்கள், வெற்றி பெற்றவர்களையும் பாராட்டுங்கள். தோற்றவர்கள்தான் வெற்றியை பெற முடியும். தோற்பதும் நல்லதுவே, வெற்றியும் நல்லதுவே. எல்லாம் வல்ல இறையருளால் எல்லோரும் எல்லா வளமும் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி. இறைவன் ஆசீர்வதிக்கட்டும்.